முன்பொரு காலத்தில் வியாசர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மகாபாரதம் என்ற ஒரு கதையை உருவாக்கி இருந்தார். ஒரு நாள் இரவு வியாசருக்கு தூக்கமே வர முடியவில்லை. இந்த மகாபாரதத்தை இந்த உலகிற்கு எப்படி வழங்குவது என்பது அவருக்கு தெரியவில்லை. யாராவது எழுதி தர வேண்டும். ஆனால் யார் எழுதி தருவார் என்று யோசித்தபடியே தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவர் பிரம்மதேவரை வழிபட்டார். சிறிது நேரம் கழித்து பிரம்மதேவர் அவர் முன் தோன்றினார். பிரம்மதேவர் தோன்றியதும் வியாசர் பணிவுடன் வணங்கி, பகவானே, நான் இந்த மகாபாரத கதையை உருவாக்கிவிட்டேன். ஆனால் அதை எழுதுவோர் பூமியில் யாரும் இல்லை. என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர் சொல்கிறார், நீ விநாயகரை தியானம் செய், அவர் உனக்கு துணை செய்வார் என்று சொல்லிவிட்டு பிரம்மா மறைந்து விட்டார். வியாசர் உடனே விநாயகரை தியானம் செய்தார். அடடா, அசைவின்றி அமர்ந்திருந்த இடத்தில் கண்முன்னே விநாயகர் தோன்றினார். வியாசா, ஏன் என்னை தியானித்தாய் என்று விநாயகர் கேட்டார். பெருமானே, நான் ஒரு கதையை எழுதி கொள்ள வேண்டும். அதற்கு நீரே எழுத வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று வியாசர் சொல்கிறார். விநாயகர் சிரித்தார். நான் எழுதுவேன், ஆனால் ஒரு நிபந்தனை. என் எழுத்தாணை ஒருபோதும் நின்றுவிடக்கூடாது. நீ தடையின்றி கதை சொன்னே ஆக வேண்டும் என்று சொன்னார். வியாசர் சிறிது நேரம் யோசித்தார். நான் சொல்லும் பாடல்களின் பொருள் புரிந்த பிறகே நீங்கள் எழுத வேண்டும் என்று சொன்னார் வியாசர். அது பரவாயில்லை என்று சொல்லி விநாயகரும் சம்மதித்தார். அவ்வாறே மகாபாரதம் தொடங்கியது. விநாயகர் எழுதத் தொடங்க வியாசர் தொடர்ந்து பாடல்களை சொல்லத் தொடங்கினார். ஆனால் சில பாடல்கள் மிகவும் ஆழமான அர்த்தமுடையவனாக இருந்ததால் விநாயகர் சிறிது யோசிக்க நேர்ந்தது. அந்த இடைவேளையை பயன்படுத்தி வியாசர் அடுத்த அடுத்த அத்தியாயங்களை மனதில் அமைத்து கொண்டார். அந்த கதையை முதலில் அவருடைய மகன் சுகமுனிவருக்கு உரைத்தார். பிறகு அவருடைய சீடர்களுக்கு உரைத்தார். இவ்வாறே அது தலைமுறை தலைமுறையாக பரவியது. மகாபாரதம் மக்களிடம் எப்படி வந்தது தெரியுமா? ஒரு நாள் பரீட்சித்து மகாராஜாவின் மகன் ஜனமேயன் யாகம் செய்து கொண்டிருந்தான். அப்போது வைசம்பாயனர் மகாபாரத கதையை முழுவதுமாக விவரிக்கத் தொடங்கினார். அதை வேறு பலரும் கேட்டார்கள். சூதர் அந்த கதையை நைமிசாரண்யத்தில் தவமிருக்கும் முனிவர்களுக்கு எடுத்துரைத்தார். நான் மகாபாரத கதையை கேட்டிருக்கிறேன். அந்த கதையை இப்போது உங்களுக்கு சொல்வேன் என்று சொன்னார். முனிவர்கள் ஆர்வமுடன் அதை சூழ்ந்து கொண்டு கேட்டனர். அந்த கதையும் ஆரம்பமானது. இந்த கதை சந்தனு மன்னனால் கதை ஆரம்பமானது. அவரின் வாரிசாக விசித்திர வீரியன் ஆட்சிக்கு வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள், திருதராஷ்டிரன், பாண்டு. திருதராஷ்டிரன் பிறவியிலேயே கண் பார்வையற்றவனாக இருந்ததால் அரசியலுக்கு பாண்டுவை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் பாண்டு தான் செய்த ஒரு தவறினால் வனத்திற்கு சென்று தன் தவ வாழ்க்கையை மேற்கொண்டு தொடங்கிவிட்டார். அங்கேயே அவர் உயிரிழந்தார்.
அவரது மனைவிகள் குந்தி, மாதிரி ஆகியோர் பாண்டவர்களை பெற்றெடுத்தனர். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இவர்களே பஞ்சபாண்டவர்கள். அஸ்தினாபுரத்திற்கு திரும்பிய பாண்டவர்களை பார்க்க கௌரவர்கள் மகிழ்ந்தார்கள். இல்லை, பொறாமை கொண்டார்கள். அவர்கள் பாண்டவர்களை அழிக்க பலதரப்பட்ட சூழ்ச்சிகள் செய்தார்கள். இறுதியில் இரு தரப்பினரும் தங்களுக்கென தனி ராஜ்யம் உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் கௌரவர்கள் பாண்டவர்களை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு பாண்டவர்களை சூதாட்டத்திற்கு வரவழைத்தார்கள். பாண்டவர்களும் கௌரவர்களும் சூதாடினார்கள். சகுனி தனது சூழ்ச்சியால் தர்மபுத்திரரை தோற்கடித்தார். அதன் விளைவாக பாண்டவர்கள் 13 ஆண்டுகள் வனவாசம் சென்றார்கள். அதன் பின் ராஜ்யத்தை மீட்க வந்த பாண்டவர்களை துரியோதனன் நிராகரித்தான். இதனால்தான் மகாபாரத போர் வெடித்தது. அந்த போரில் பீஷ்மர், திருதராஷ்டிரன் புதல்வர்கள், கர்ணன், அஸ்வத்தாமா என்று பலரும் வீழ்ந்தார்கள். இறுதியில் பாண்டவர்கள் வென்றார்கள். 36 ஆண்டுகள் ஆட்சி செய்த பாண்டவர்கள் தங்கள் பேரன் பரீட்சித்துக்கு முடிசூட்டிவிட்டு துறவ வாழ்க்கையை தொடங்கினார்கள். மகாபாரதம் என்பது வெறும் ஒரு போர்க்கதை அல்ல, அது தர்மத்தின் வெற்றி கதை, சகோதரத்துவத்திற்கான பாடம். இதனை நாமும் கேட்டு உலக மக்கள் அனைவரும் நற்பண்பு உடையவர்களாக மாற வேண்டும். ஒரு நாள் அஷ்டவசுக்கள் தங்கள் மனைவிகளுடன் பூலோகத்திற்கு வந்திருந்தார்கள். கடவுளாக இருந்தாலும் அவர்கள் பூமியின் இயற்கையை செழுமையை ரசிக்க விரும்பினார்கள். வசிஷ்ட முனிவரின் ஆசிரமம் இருந்த மலைச்சாரல்களை அடைந்து அங்கிருந்த வனப்பகுதிகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றித் திரிந்து மகிழ்ந்தார்கள். அவர்களுக்கு அங்கு எதுவும் குறைவாக இல்லை. பசுமையான நிலங்கள், தெளிந்த நீரோடைகள், குளிர்ந்த காற்று இவை எல்லாமே அவர்களை மகிழ்வித்தது. அவர்கள் மனதில் எந்த கவலையும் இல்லாமல் சுற்றி கொண்டிருந்த நேரத்தில் அஷ்டவசுக்களில் ஒருவன் வசிஷ்டரின் பசுவான நந்தினியை பார்த்தான். நந்தினி ஒரு சாதாரண பசுவல்ல, அது ஒரு காமதேனுவின் சந்ததி, அதாவது தேவர்களுக்கே விளங்கும் புண்ணியமான பசு. அதனால் அதற்கு திருப்பதி லட்சணமும் ஒரு தெய்வீக ஒளியும் தான் இருந்தது. அந்த வசுவுக்கு அதை பார்த்த உடனேயே வியப்பு ஏற்பட்டது. இது போன்ற பசுவை நான் இதுவரை கண்டதே இல்லை என்று தன் மனைவியிடம் சொன்னான். அவளும் நந்தினியை பார்த்தவுடன், இது நம் இருப்பிடத்தில் இருந்தால் நமக்கு பெரிய செல்வம் கிடைக்கும், இதை நாம் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். அதற்கு அவன், வசிஷ்டர் ஒரு மகா முனிவர், அவரிடம் இருந்து நாம் எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் ஆசிரமத்திற்கு வந்தால் நாம் மிகப்பெரிய சாபத்துக்கே ஆளாக நேரிடும் என்று மறுத்தான். ஆனால் அவளது ஆசை ஒரு விதமான வற்புறுத்தலாக மாறியது. நாம் கடவுள்களே, இந்த பசுவை எடுத்துச் சென்றால் எதுவும் ஆகாது, எனக்கும் இது வேண்டும் என்று கூறினாள். இதை பார்த்த மற்ற வசுக்கள், இந்த சிறிய விஷயத்திற்காக யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது, நாம் இப்போதே இதை அழைத்துச் செல்லலாம் என்று முடிவு செய்தார்கள். அந்த இரவில் வசுக்கள் 8 பேரும் சேர்ந்து நந்தினியை அதன் கன்றுடன் பிடித்து தங்களுடன் அழைத்துச் சென்றார்கள்.
வசிஷ்ட முனிவர் தன் தினசரி வழிபாடுகளை முடித்துவிட்டு ஆசிரமத்திற்கு வந்தபோது நந்தினியும் அதன் கன்றும் காணாமல் போனதை அறிந்தார். தன் தியான சக்தியை பயன்படுத்தி உண்மையை கண்டறிந்தார். அஷ்டவசுக்கள் பசுவை திருடிச் சென்றதை உணர்ந்ததும் அவர் கொந்தளித்தார். வசுக்களே, நீங்கள் ஒரு தவசியின் சொத்தை திருடியுள்ளீர்கள். இது மன்னிக்க முடியாத குற்றம். உங்கள் செயல் தண்டனை பெறும். எனவே நீங்கள் அனைவரும் பூமியில் மனிதர்களாக பிறந்து உங்கள் பாவத்திற்கு தக்க விலையீடு தர வேண்டும் என்று சாபமிட்டார். இந்த வார்த்தைகள் 8 தெய்வர்களையும் அதிர்ச்சியடைய செய்தது. முனிவரே, எங்கள் தவறை மன்னியுங்கள், எங்களுக்கான சாபத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என்று முழங்கினார்கள். ஆனால் வசிஷ்டர், நான் என் வார்த்தையை மாற்ற முடியாது. இருந்தாலும் நீங்கள் பூமியில் பிறந்து உடனே இறந்து விடுவீர்கள். ஆனால் ஒரு வசுவான பிரபாசன் மட்டும் முழு வாழ்க்கையையும் பூமியில் வாழ வேண்டிய நிலை ஏற்படும் என்று கூறினார். வசுக்கள் இந்த சாபத்திலிருந்து விடுபட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு கங்காதேவியிடம் சென்று நீங்கள் உதவி கேளுங்கள் என்று சொன்னார். கங்காதேவியை அவர்கள் பார்த்தார்கள். கங்காதேவியிடம் அஷ்டவசுக்கள் உதவி கேட்டனர். அதற்கு கங்கை, நீங்கள் பிறப்பதை நான் தாங்கிக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் பிறந்த உடனே உங்களை உயிர்களை நான் திருப்பி எடுத்து விடுவேன். ஆனால் பிரபாசன் மட்டும் பூமியில் வாழ்வான் என்று உறுதியளித்தாள். அதன் பிறகு கங்கை பூமியில் பிறந்தாள். மன்னர் சந்தனுவை மணந்து அஷ்டவசுக்களை பெற்றெடுத்தாள். சந்தனுவுக்கும் கங்கைக்கும் முறைப்படி திருமணம் நடந்தது. கங்கை ஒரு குழந்தையை பெற்றவுடனேயே அதை நதியில் வீசினார். சந்தனுவுக்கு அது மிகவும் வேதனை அளித்தது. ஆனால் அவர் அவளை நிறுத்தி வைக்க முடியாமல் இருந்தார். இவ்வாறு 7 குழந்தைகளும் பிறந்தவுடனே கங்கை அவற்றை திரும்ப பெற்றுக்கொண்டாள். வசுக்களின் சாபத்தின்படி அவர்கள் மனிதர்களாக பிறந்து உடனே தேவலோகத்திற்கு திரும்பினார்கள். 8வதாக பிறந்த மகனை மட்டும் கங்கை திரும்ப பெற்றுக்கொள்ளவில்லை. அவன்தான் பிரபாசன். பின்னாளில் பீஷ்மர் என அழைக்கப்பட்ட தேவவிரதன். வருடங்கள் கடந்தபோது சந்தனு மகாராஜா ஒரு நாள் கங்கை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு இளைஞன் அஸ்திர வித்தையை திறமையாக பயிற்சி எடுப்பதை பார்த்தார். அவரது திறமைக்கும் வீரத்திற்கும் மன்னர் வியந்தார். அப்போது கங்கை தோன்றி, சந்தனு மகாராஜா, இவன்தான் உன் மகன். இவனின் பெயர் தேவவிரதன். அவன் வசிஷ்டர், பரசுராமர், சுக்கிராசாரியார் போன்றோரிடம் ஆயுதக்கலையும் வேதங்களும் கற்றுத் தேர்ந்தவன். போரில் பரசுராமனுக்கும் இணையான வீரன் என்று கூறினார். சந்தனுவுக்கு மகிழ்ச்சி மட்டுமல்ல, மகனை இழந்த பின் கங்கையின் பிரிவில் அவதிப்பட்ட அவனுக்கு இதுவே வாழ்வின் மிகப்பெரிய பரிசாக அமைந்தது. இந்த சிறிய ஆசையின் விளைவாக அஷ்டவசுக்கள் மனிதர்களாக பிறந்து அவர்களில் ஒருவன் இந்திய வரலாற்றில் புகழ்பெற்ற வீரராக விளங்கினான். அவன்தான் பீஷ்மர்.
அஸ்தினாபுரம் மகாராஜா சந்தனு தனது மகன் தேவவிரதனுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். தேவவிரதன் சிறந்த வீரனாகவும் புத்திசாலியாகவும் வளர்ந்து வந்தான். தந்தையின் பெருமைமிக்க வாரிசாக ராஜ்யத்தை வெகுவாக நடத்தி சென்று கொண்டிருந்தான். சந்தனுவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் கால ஓட்டத்தில் மன்னரின் முகம் மெல்ல மெல்ல மெலிந்துவிட்டது. அவர் முந்தையது போல் மகிழ்ச்சியாக இல்லாததைக் கண்டு தேவவிரதன் கவலை கொண்டான். அன்று ஒரு நாள் மாலை அரண்மனை தோட்டத்தில் தந்தை தனியாக உட்கார்ந்து வெறுமையாக வானத்தை பார்த்து கொண்டிருந்தார். தந்தையே, உங்களுக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படி ஒரு பக்கம் திரும்பி பேசாமல் இருக்கிறீர்கள் என்று தேவவிரதன் கேட்டான். அதற்கு சற்றே சிரித்துக்கொண்டு, எதுவும் இல்லை மகனே என்று பேசினார். ஆனால் தேவவிரதன் தெரிந்து கொண்டு விட்டான், இதற்கு பின்னால் ஏதோ இருக்கிறது என்று. நாட்கள் செல்ல செல்ல சந்தனுவின் கவலை இன்னும் அதிகமாகிக் கொண்டே போனது. விட்டான். யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. சில நாட்களில் அரண்மனையின் சாரதி ஒரு விஷயத்தை தேவவிரதனிடம் கூறினார். அரசகுமாரா, ஒரு நாள் மன்னர் யமுனை ஆற்றங்கரையில் சென்றபோது அங்கு ஒரு அழகிய பெண்ணையை பார்த்தார். அவர் செம்படவ குலத்திற்கு மலைப்பகுதியில் வாழ்ந்து வருபவள். அந்த சந்திப்பின் பிறகு ராஜா மனதளவில் மிகவும் மாறிவிட்டார். அவருக்கு அந்த பெண்ணை மணம் செய்வதே ஆசை. ஆனால் அவரை பெற்றோர் ஒப்புக்கொள்ள ஒரு நிபந்தனை வைத்துள்ளார்கள். தேவவிரதன் உடனே அந்த செம்படவர் தலைவனை சந்திக்க முடிவு செய்தான். குதிரையை ஏறி செம்படவ குலத்திற்கு சென்றான். அவன் வந்ததும் தலைவன் மரியாதையுடன் வரவேற்றான். செம்படவ தலைவரே, என் தந்தை உங்கள் மகளுடன் திருமணம் செய்ய விரும்புகிறார். ஆனால் ஏதோ ஒரு நிபந்தனை இருக்கிறது என்று கேட்டேன். அதை நீங்கள் கூறினால் அதை தீர்ப்பதற்கான வழியை நான் செய்ய முடியும் என்று தேவவிரதன் கேட்டான். அதற்கு செம்படவ தலைவன் சிரித்துக்கொண்டே, தங்கள் மன்னர் சிறந்தவரே, எனக்கு அவரிடம் எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் என் மகளுக்கு பிறக்கும் பிள்ளை அஸ்தினாபுரத்தின் அரசனாக அமைய வேண்டும். ஏனென்றால் அரசருக்கு ஏற்கனவே நீர் வாரிசாக உள்ளீர். எனவே இந்த பிறந்த மகனுக்கு முடியளிக்க முடியாது. எனவே எனது மகளுக்கு பிறந்த மகனுக்கு முடியளிக்க முடியாது. ஆதலால் இந்த நிபந்தனையை நான் கூறினேன் என்று கூறினார். இதை கேட்டதும் தேவவிரதன் ஒரு கணம் யோசித்து பின் தன்னம்பிக்கையுடன், இதற்காகவே என் தந்தையின் மகிழ்ச்சி தடைபடக்கூடாது. அரச அரியணை எனக்கு தேவையில்லை. என் தந்தைக்கு பிறக்கும் பிள்ளையே அஸ்தினாபுரத்தின் அடுத்த அரசன். இதற்காக நான் சத்தியம் செய்கிறேன் என்று கூறினார். சிம்மாசனத்தை ஏற்க விரும்பலாம், அப்போது என்ன செய்வீர் என்று கூறினார். அந்த வார்த்தையை கேட்டதும் தேவவிரதன் மேலும் தன் முடிவில் உறுதியாகினான். என் வாழ்க்கை முழுவதும் பிரம்மச்சரியமாக இருப்பேன், திருமணம் செய்யவும் மாட்டேன், வாரிசும் ஏற்படுத்த மாட்டேன் என்று கூறினார். அந்த காட்சி பார்ப்பதற்கு வியப்பாக இருந்தது. விண்ணிலிருந்து மலர்களும் விழுந்தன. தேவர்கள் பீஷ்மன் பீஷ்மன் என்று மகிழ்ச்சியில் கூச்சலிட்டார்கள். அன்று முதல் தேவவிரதன் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார்.
அந்த உறுதியான வார்த்தைகளின் பின் செம்படவர் தலைவன் மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கு சம்மதம் அளித்தார். தேவவிரதன் சத்தியவதியை அழைத்து தன் தந்தை சந்தனுவிற்கு ஒப்படைத்தான். மன்னர் சந்தனு மகிழ்ச்சியில் இருந்தார். இந்த செயலால் தேவவிரதன் உலகுக்கு அறிமுகமானான். தியாகத்தின் பரம்பரை என்ற பெருமையுடன் அரசரின் மகிழ்ச்சிக்காக தனது சொந்த வாழ்க்கையை அர்ப்பணித்தவன் தேவவிரதன். இதனால்தான் பீஷ்மர் என்ற பெயர் அவருக்கு நிலைத்தது. இதுவே தன் வாழ்நாளில் பீஷ்மர் எடுத்த மிகப்பெரிய தீர்மானமாகும்.